தருமபுரி மறைமாவட்டத்தின் அருட்பணியாளர் மற்றும் மாதா தொலைக்காட்சியின் சமூக ஊடக பணிக்குழுவில் பணிபுரியும் அருட்பணியாளர் ஜாக்சன் லூயிஸ் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்வோற்றும் அளவிற்கு இறையரசின் விழுமியங்களை கட்டி எழுப்பும் சிறந்த அருட்தந்தையாய் பணியாற்றிட மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
ஜெயசுந்தர் ஜாய்ஸ் இன்று தங்களது மூன்றாம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜோஷ்வா இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, அம்மாச்சி ராணி, பாட்டி கிரேசி, சித்தி, சித்தப்பா ஜோஃப்ரிட், ஜெவின், ஜெஸ்விகா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். செல்வா இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, மனைவி, மாமியார், மாமனார், மச்சான், அத்தை, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.